வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கிரகங்கள் எப்படி அமர்ந்து மாதத்தை வழிநடத்தப் போகிறது என்பதை முதலில் பார்ப்போம். அதைவிட முக்கியம், இந்த ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நிதானத்தை கைவிடாதவர்கள் என்று பெயர் வாங்கியவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பொறுத்து கொண்டு தன்னை விட பிறர்களை உயர்த்தி பார்ப்பதில், அதில் ஒரு மகிழ்ச்சியை அனுபவிப்பதில் வல்லவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன செய்யும்? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான வழிகள் பிறக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை வாரி வழங்கப் போகிறார். அவரோடு இணைந்து தொழில் ஸ்தானாதிபதி சனியும் இணைந்து அமர்ந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் பலன்களை தரப்போகிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், தொட்டது துலங்கப் போகிறது. தொழிலில் பல ஏற்றங்கள் வரப்போகிறது. பொருளாதாரத்தில் மகிழ்ச்சி என்பது, நிறைவு என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு பற்றிய மகிழ்ச்சியான தகவல்கள் மாத தொடக்கத்திலேயே கிடைத்துவிடும். நிரந்தர வருமானத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் வழிவகை செய்து கொள்வீர்கள். இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிலும் ஒரு நேர்மை, நீதி என்று வாழக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசியில் சென்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அவர் தனஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய சூழ்நிலையில் தன சம்பந்தமான விரயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற பல விஷயங்கள் நடக்கும். அல்லது நீங்கள் உங்களுக்காக ஒரு புதிய வீட்டை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எதற்கும் அஞ்ச வேண்டாம். எப்படி சமாளிப்போம் என்று எண்ண வேண்டாம். துணிந்து செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்குத்தான். நிறைவான அழகான உங்களுக்கு கனவு இல்லம் என்று ஒன்று கண்டிப்பாக அமையும். அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு பெரும் தொகையை நீங்கள் செலவழிக்கக்கூடிய சுப விரயம் உங்களுக்கு காத்திருக்கிறது. சுப விரயம் என்றால் திருமணம் குழந்தைகளுக்கு செய்து வைப்பதாக இருக்கலாம், அல்லது அவர்களை மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், அல்லது அவர்களுக்காக ஒரு பெரும் தொகையை நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற ஏதோ ஒரு விஷயத்தில் பதிவு செய்வது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம் எல்லாம் நீங்கள் நினைத்த விதத்தில் நடக்க இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் அலைச்சல்கள் ஏற்படும். ஆனால் முடிவில் வெற்றி என்பதோ அல்லது நீங்கள் நினைத்த ஏதோ ஒன்றோ நடந்துவிடும்.
சம்பள உயர்வு என்பது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருப்பதால் சேமிக்கும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடன் பணிபுரியும் பலர் உங்களுக்காக பல நல்ல விஷயங்களை செய்து முடிப்பார்கள். உங்கள் ராசிக்கு 2, 5 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் தை மாதம் 6ஆம் தேதி மகர ராசிக்கு சென்று அமரப்போகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு புதன் வருவது ஒரு பொன்னான நேரம் என்று தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதோ யாருக்கோ கொடுத்து திரும்ப வராமல் போன ஒரு தொகை உங்களை தானாக தேடி வந்துவிடும். அதே நேரத்தில் நீங்கள் பிறருக்கு ஒரு பெரும் தொகையை உதவிகரமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. வேலை செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் பாராட்டு இதெல்லாம் காத்திருக்கிறது. அதே நேரத்தில் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் புது ஒப்பந்தங்கள், அந்த ஒப்பந்தங்களினால் ஒரு நீண்ட தூர காலத்திற்கு நல்ல பல ஏற்றம் இதெல்லாம் தொழிலில் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு அல்லது திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை வாய்ப்பு இது குறித்து ஒரு பெரும் தொகையை நீங்கள் செலவு செய்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த செலவு நாள் உங்களுக்கு ஒரு நிறைவு என்பது இந்த காலகட்டத்தில், அதாவது மாதத்தின் பிற்பகுதியில் நடந்துவிடும். உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதியான புதன் தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு செல்லப் போகிறார். தொழில் ஸ்தானத்தில் சென்று அவர் அமரக்கூடிய அந்த நேரத்தில் தொழிலில் வளம் என்பது அதிகமாக இருக்கும். புது தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு தானாக தேடி வரும். ஏதாவது நோயினால் பீடிக்கப்பட்டு அதனால் சில கஷ்டங்களை அனுபவித்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த நோயிலிருந்து விடுபட்டு ஒரு நிம்மதியை காணக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்தான். இதுவரை இழுபறியாக இருந்த அல்லது எத்தனை தடவை ஆரம்பித்தாலும் நடைபெறாமல் தடைபட்டு வந்த பல காரியங்கள் இப்பொழுது அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். எப்படி இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் தானாக நடக்கிறதோ அதே போல் சில சிக்கல்களும் சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் மனம் சோர்வடைந்து விடக்கூடாது. நீங்கள் மறுபடி முயற்சி செய்யும் பொழுது, இரண்டாவது முறை செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நடந்துவிடும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தை மாத கடைசியில், அதாவது தை மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகுவார். நவக்கிரகங்களில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெறுவது என்பது ஒரு விதத்தில் நல்லதுதான் உங்களுக்கு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு அவர் பகை கிரகமாக இருந்தாலும் கூட அவர் வக்கர நிவர்த்தி ஆவது உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லதுதான். இதனால் இல்லத்தில் சுப காரியங்கள் ஏதாவது நடைபெற ஆரம்பிக்கும்.
தாமதம் ஏற்பட்டாலும் கூட தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உடனே நடந்து முடிந்துவிடும். இழப்புகள் எதுவும் இல்லாமல் புது புது வாய்ப்புகள் மூலம் புது தொழிலை தொடங்கி பல நல்ல காரியங்களை நீங்கள் நடத்தி கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த வாய்ப்புகளுக்காக நீங்கள் சில காலங்கள் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பொறுமையுடன் இருப்பவர்களுக்கு நிறைவான விஷயங்கள் பல நடக்க காத்திருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழிலில் என்ன மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டாலும் தலைமை பொறுப்புகள் சிலருக்கு தானாக தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். அதே நேரத்தில் நீங்கள் கலைஞர்களாகவோ அல்லது ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களாகவோ இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பல மாற்றங்கள் உங்களுக்கும் காத்திருக்கிறது. மாணவ மாணவிகளாக இருந்தீர்கள் என்றால் நல்ல மதிப்பெண் பெற்று பள்ளி ஆசிரியர்களிடம் நல்ல பெயர் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் அயராது பாடுபடுவீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக உண்டு. எந்த அளவுக்கு உங்கள் முயற்சி இருக்கிறதோ அந்த அளவுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் பண விஷயத்தில் மட்டும் உங்களுடைய அக்கம் பக்கத்தாரிடம் கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கல் எதுவும் இல்லாமல் இருப்பது மிகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது. அதே நேரத்தில் உங்களுக்கு தை மாதம் 15ஆம் தேதி மீன ராசிக்கு சென்று அமரக்கூடிய சுக்கிரனால், அதாவது அங்கு அமர்ந்து உச்சம் பெறக்கூடியவரால் உங்களுக்கு பல நல்ல காரியங்கள் நடக்கும். உங்களுடைய ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகமான நேரமாக அமைந்துவிடும். அதே நேரத்தில் உங்களுடைய எதிரிகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். லாப நோக்கத்திற்காக உங்களிடம் பழகியவர்களை நீங்கள் இனம் கண்டு கொள்வீர்கள். தந்திரமாக செயல்பட்டு சில காரியங்களை முடித்து விடுவீர்கள். தனவரவு, அதாவது பொருளாதாரத்தில் திருப்திகரமான சூழ்நிலை மாதத்தின் பிற்பகுதியில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வியாபார ரீதியாக எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை நோக்கி பயணிப்பதை உங்களால் கண்கூடாக காண முடியும். அதே நேரத்தில் பண விஷயத்தில் பல ஆதாயகரமான காரியங்கள் எல்லாம் நடக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் கேட்ட கடன்கள் உங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளால் உடனே உங்களுக்கு கிடைக்கும்படியான ஒரு சூழ்நிலையை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரும். எது எப்படி இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தை மாதம் பல நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கப் போகிறது. அதே நேரத்தில் நீங்களும் சில முயற்சிகளில் எந்த அளவுக்கு ஈடுபடுகிறீர்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது.
எனவே இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து பதிவு பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உங்களை தானாக தேடி வரும். அதே நேரத்தில் இந்த வீடியோ பதிவிற்கு கீழ் உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் இந்த வீடியோ பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கும் எங்களிடம் விடை கண்டிப்பாக உண்டு. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய எண்ணங்களை பதிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.